உங்களை மாலபோன்ல பாட்டின்னு சொல்ற அளவுக்கு கரெக்டரலாம் பண்ணி வெச்சறாங்க இது ஆன்ட்டியோட நடிதிகோப் சரி நம்ம பாருமே என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் கடைசில வரவடி எல்லாம் செنه முடியாது சுரேஷ் மேடம் இது பயங்கரமா நடிக்கிற ஒரு கேரக்டர் இது நல்லா நடிச்சதுன்னு ஐயையோ நடிக்க சொல்றாங்க அது எப்படி தான் நல்லா நடிக்கிறது பேசைகிறோம் கவிதா ரஞ்சனி பத்து வயதில் தொடங்கிய பயணம் இங்கு எண்பதுகளில் வந்தார் படங்களை முடிச்சு ஒரே படத்தில் ஒட்டுமொத்த ரசிகர்களை தன்பால் முடித்து வைத்தார் இவருக்காக கதை எழுதியவர்களும் இவருக்காக கதை எழுதுபவர்களும் இப்போதும் உண்டு வெகுஜனமாக நடித்து வெகுளியாக நடித்து வெகுஜன மக்களை சென்று சேர்ந்தவர் நடிப்பாலும் சிரிப்பாலும் ஊரை வசியப்படுத்தும் ஊர்வசி முந்தானை முடிச்சு பரிமளா இப்போது ஜே பேபியாக உங்கள் முன் பேச வருகிறார் அழைக்கிறோம் தேங்க்யூ கவிதா எல்லாருக்கும் வணக்கம் ஏன்னா அவங்க பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால மறக்காம சொல்லிட்டேன் அதுக்கு தான் தேங்க்ஸ் உண்மைதான் பத்தாவது வயசுல இருந்து ஒரு பயணம் பண்ணும்போது ரொம்ப திரும்பி பார்க்க வேண்டியிருக்கு பட் எல்லா காலத்துலேயுமே எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஏதோ படம் பண்ணிட்டு ரொம்ப ஒரு கேப் எனக்கு எனக்கு ஃபீலாக இருந்ததில்லை நான் வந்து என்ன சொல்கிறது எல்லா ஜென்ரேஷனோடவும் ஒரே மாதிரி டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் இந்த படம் ஜேபிபிங்கிற படம் என்னன்னு சொல்றது இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன் அதுதான் சுரேஷ்கிற ஒரு இயக்குனருடைய பொறுமையும் தனக்கு என்ன வேணும் அதை பொறுமையாக சாதிச்சுட்டு தான் போவேங்கிற ஒரு ஆட்டம் பாவம் மாதிரி உட்கார்ந்துருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க தனக்கு என்ன தேவைங்கிறது அந்த பாவமான முகத்தோடவே அப்படியே உட்கார்ந்து சாதிச்சு எடுப்பார் நான் திரும்ப திரும்ப இல்லை சுரேஷ் எனக்கு வந்து என்னமோ அந்த பெரும்பேத்திலாம் எடுத்து ஒரு கேரக்டர் பண்ணுறதுக்கான ஒரு மெச்சூரிட்டி பற்றி நான் ஸ்பீடாக நடப்பேன் ஸ்பீடாக பேசுவேன் அப்படிதான் பொதுவா பொதுவாக கொஞ்சம் ஒரு மெச்சூர்டு போது கொஞ்சம் மெதுவாக நடக்கணும் மெதுவாக பேசணும் அதெல்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நடிக்கவே வராது நல்லா நடிங்கன்னா நான் மாட்டிக்குவேன் அதை எப்படி நல்லா நடிக்கிறது ரொம்ப யோசிக்க நினைக்கிற நிறைய சில படங்கள்லாம் அப்பெல்லாம் தெலுங்கு டைரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடும்போது மேடம் இது பயங்கரமாக நடிக்கிற ஒரு கேரக்டர் இதை நல்லா நடிச்சிடுங்கன்னா ஐயோ நடிக்க சொல்கிறாங்க அது எப்படி தான் நல்லா நடிக்கிறது நீங்கள் இதுதான் கேரக்டர் நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னா பரவாயில்ல ஏதோ வர்ற மாதிரி ஏதோ பேசிட்டு போவேன் அப்படி நடிக்கிற உடனே ஆஹா அப்படி சிந்தனை வந்து எனக்கு இதனுக்கு கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கொஞ்சம் நிறைய என்ன சொல்கிறது ஸ்விங் ஆகிற மூடு இப்படியே ஸ்விங் ஆகிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாது அடுத்த சீன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும் திடீர்னு கடைசியில் எழுதுகிறோம் அப்புறம் ரொம்ப சீரியஸாக ஆரம்பிச்சுட்டு கடைசியில் பார்த்தா ரொம்ப ஃபன்னாக இருக்கும் ஸோ ஒரு கேரக்டருடைய நான் நினைக்கிறேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அப்படி தான் சொல்லணும் மற்றதெல்லாம் ஒரு ஜோனர் சொல்லிவிடுவாங்க இது வந்து ஹியூமன் பேஸ்டு ஃபிலிமா இது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு ஃபிலிம் இல்லைன்னா இது ஒரு ஆக்ஷன் இது ஒரு கிரைம் த்ரில்லர் இது கோஸ்ட் இப்படி எல்லா படத்துக்குமே ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கிருத்யமான ஒரு சுபாவம் இருக்கும் இப்படிதான் இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பட் இதுல அப்படி சொல்ல தெரியல இதுதான் கதை அப்படி அவர் ரொம்ப விளக்கமான எனக்கு சுரேஷ் சொல்லவே இல்ல ஆனா கடைசியில வேற வழியெல்லாம் சொல்ல முடியாது சுரேஷ் ஏஜ்ல இருந்து ஓரளவுக்கு இருக்கிற ஒரு கேரக்டர்னா கூட பரவாயில்ல என் பையன் நாலாவது தான் படிக்கிறான் என் எல்லாம் திட்டுவா அவங்க கூட இருக்கிற பசங்க வந்து உங்களை பொண்ணு பாட்டின்னு சொல்கிற அளவுக்கு கேரக்டர்லாம் பண்ணி வச்சிடாத இது ஆண்டியோடு நிறுத்திக்கோ அப்படின்னு வா நான் அவளும் காலேஜில் படிக்கிறான் சிலதெல்லாம் அவங்களுக்காகவும் பண்ண வேண்டியிருக்கு எல்லாம் சொல்லி முடிச்சு கடைசியில் சுரேஷ் முகத்தை பார்த்தா எனக்கே டவுட் வருதா இப்போ சொன்னேன் நான் ரொம்ப நேரம் இல்லை ஒரு காதலை விழுதியா சரிம்மா சரிம்மா இல்ல நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சா சுரேஷ் ம் சரிம்மா என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் சார் நான் அதுதானே சொல்றேன் இந்த எப்ப ஷூட்டிங் வச்சிருக்கோம் கடைசியா வந்து ஒரு லேப்டாப் எடுத்துட்டு வந்துட்டு ஆமா இதுதான் மாறிங்க சுரேஷ் க இருக்கட்டும் சுரேஷ் அது உண்டு நம்ம இருக்கட்டும் நான் தான் சொன்னேன்னு இந்த மாதிரி சரியில்லை அது கரெக்ட்டுமா நீங்க சொல்லிட்டீங்க ஓகே ஆனா இதை பாருங்க எடுத்து ஓப்பன் பண்ணி அவரு பாட்டுக்கு தான் நினைச்சது சாதிக்காம இந்த வீட்டுல இருந்து போறது இல்லைன்னு அப்படி ஒருத்தர் கங்கணம் கட்டிட்டு வந்தா நம்ம மாட்டிக்குவோம் நம்மளும் என்ன பண்றோம் துப்பாக்கி எடுத்துட்டு மரியாதையா நடிக்கிறேன் இல்லை என்ன கூட பரவாயில்ல ஏ என்ன மரக்டர் அப்படின்னு கேட்டுவாங்க இது ஒண்ணும் மிரட்டல் கிடையாது உருட்டல் கிடையாது பெரட்டல் கிடையாது அப்படியே வச்சுட்டு இவங்க தான் மா ஜே பேபி இது வந்து என் பேஜிம்மா இது வந்து அவங்க அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இவங்க தான் இதுதான் ஒரிஜினல் லொக்கேஷன் நம்ம ஷூட் பண்ண போறது யாரு நம்ம ஷூட் பண்ண போற லொக்கேஷன் இதான் வருது இதான் வருதுன்னு சொல்லி அப்படி கீழே உட்காந்துட்டாரு எனக்கு எழுந்து இப்படியும் ஓட முடியாது இப்படியும் ஓட முடியாது இப்படியும் ஓட முடியாது நானும் அந்த சோஃபால அப்படியே உட்கார்ந்துட்டேன் கடைசியில் என்ன பண்றது ஷூட்டிங் டேட்டை பத்தி பேசுங்க மற்ற வாலண்டியர்லாம் யார்கிட்ட பேசணும் இந்த ரெண்டே வார்த்தை ஒரு மணி நேரமா பேசி பேசி எனக்கு வேற வழி இல்ல சரியா படம் பண்றேன் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்தேன் ஆனா அந்த பொறுமை அந்த ஷூட்டிங் முழுக்க முழுக்க நான் கவனிச்சேன் ஏன்னா ஒரு முத படம் என்னதான் அந்த வாழ்க்கையில நடந்த சம்பவமா இருந்தோம் கூட எப்பவாவது ஒரு இயக்குனர் ஒரு சின்ன பதட்டம் இல்ல பப்ளிக் ரோடுல நிறைய ஷூட் பண்ணிருக்கோம் கேமரா ஜெயந்தையும் ரொம்ப ஒத்துக்கணும் ஏன்னா நடு ரோட்லேயே ஷூட் பண்ணி நாங்கள் பாடும் அந்த ரோடில் ஓடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஷூட் பண்ணோம் ஏன்னா வித்தவுட் பிரேக்கில் போய் அந்த வெயில்ல அந்த மெலடி ஒரு ஆக்ட்ரஸ் தானான்னு எனக்கு ரொம்ப டவுட் இருந்துச்சு அஞ்சாறு நாள் இந்த பொண்ணு இந்த கூட்டத்தில் இருந்து வந்துச்சா இந்த ஃபேமிலியில் இருக்கிற பொண்ணா அப்படி ஒரு இமோஷனலான ஒரு முகம் அவ்வளோ நேச்சுரலான பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் நம்ம தினேஷும் மாறனும் எல்லாருமே நான் தினேஷுடைய ஒரு ரசிகைன்னு சொல்லணும் ஏன்னா ஒரு து மனசு முழுக்க அந்த கேரக்டரை அந்த இமோஷனையை ஏத்துக்கிட்டு அப்படிதான் அப்புறம் தான் வெளியே வரும் நம்ம சுரேஷ்ட கேட்ட சுரேஷ் ஒன்னும் தினேஷ் முகத்துல ஒண்ணுமே இருக்கிற மாதிரி தெரியல அப்படியே ஒரு சன்னியாசினியுடைய நிசங்கமான மருந்து இதை வச்சுட்டு நமக்கு நிறைய இமோனல் சீன் எல்லாம் வந்து படங்கள்லாம் பார்க்கும் போது நல்லா இருந்தது அட்டகாத்தி விசாரணை எல்லாம் பார்க்கும் போது இருந்தது அப்படிதான் இதுல இருக்குமா இருக்குமா இருக்கு அதெல்லாம் இருக்கும் என்ன கவலை அந்த படத்தை பார்க்கும்போது உண்மையிலே அந்த இமோஷனில் சில சீன்ஸ் எல்லாம் எனக்கு சாதாரணமாக தெரிஞ்சு தவிர ஆக்ட் பண்ணும்போது அப்புறம் தான் நினச்சா நம்மளே இப்படித்தான் நினைப்பாங்களோ முகத்தில் ஒன்று சரியாக தெரியல அதுக்கப்புறம் சொல்லணும்னா நம்ம மாறன்னு மாறனுடைய பொதுவான ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு டீமே இல்லை இல்லை நீங்கள் கலாய்க்கிறதுக்கு சுரேஷே கலாய்க்க முடியாது ஏன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப அப்பாற்பட்ட ஒரு முனிவர்

இல்ல அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் இதை வாங்கி சாப்பிடலாம் இப்படி ஒரு ஆசை இருக்கும் வாய்ப்பே இல்லை கல்கட்டா வெறும் தித்திப்பா கிடைக்கும் நிறைய அப்புறம் மீன் குழம்புலயும் தித்திப்பு இருக்கும் எல்லாத்துலயும் சக்கரை போட்டுருவாங்க அது எங்களுக்கு மெசில நல்ல ஃபுட் அது வந்துட்டு இருக்குன்னு ஒரு சேஞ்சுக்காக சொல்றேன் அதுல வேற ஒரு மாதிரி என்னத்தான் இந்த ஊர்ல வாங்கி சாப்பிடுறது அரை கிலோ பூண்டு அரை கிலோ வெங்காயம் வாங்கிட்டோம் ஏன் ஒண்ணுமே கிடைக்கணும்னா பூண்டு வெங்காயமா வாங்கி தின்பீங்க அப்படிங்கிற மாதிரி கவர்ல கொண்டு வந்து வெங்காயத்தை எடுத்து வச்சு தின்ட்டு இருப்பார் ஒன்றுமே முடியலன்னா அந்த பொண்ணு அசிஸ்டன்ட் டைரக்டர் பொண்ணு ஜெஸ்ஸி அவளை கலாய்க்கிறது இப்போ நான் இப்படியே பார்த்துட்டே இருப்பேன் என்ன பாவம் ஒருத்தர் அப்படி இயலாம ஏன்னா அந்த சந்தானம் டீம்ல எல்லாம் எல்லாம் கவுண்டர் பேசிக்கிட்டே இருப்பாங்க இங்கே வேற வழியே இல்லை நானும் வேற ஒரு மாதிரிங்கிறேன் ஒரு மாதிரி அந்த ஒரு இதில் தானே மேக்கப்பில் தானே உட்காந்துருக்கேன் ஒன்றும் என்கிட்ட ஒன்றும் பேசுகிற அப்படி இல்லை அப்புறம் அந்த பொண்ணை பற்றி ஏமா

ஏன்னா எல்லாம் இப்போ நடிகருக்குள்ளையும் இருக்கிற அந்த ஒரு திறமையை இது கண்டெடுத்தது ரஞ்சிதா சுரேஷா ரெண்டு பேருக்கும் பொதுவாக உடைய படங்கள் மேல இருக்கிற பெரிய ஈர்ப்பு என்னன்னா மெலடி சொன்ன மாதிரி அங்கே இன்னொரு ஆர்டிஸ்ட் அவங்களும் சொன்னாங்க நிறம் இப்படி இருக்கணும் உருவம் இப்படி இருக்கணும் இந்த அப்பாற்பட்டோம் கான்செப்டுக்கெல்லாம் அப்பாப்பட்டே அங்க இருந்து வர ஒவ்வொரு படங்களும் ஆடிஷன் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் இருந்தாலும் அவங்களுடைய உண்மையான அவங்களுக்குள்ள இருக்கிற கண்டென்ட் இவ்வளோ இருக்குங்கிறத சொல்றது கண்டுபிடிச்சு அதை வெளியே கொண்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் எத்தனை பேர் ஆர்டிஸ்ட் வந்திருப்பாங்க இதிலே பாருங்க எவ்வளோ பேர் நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க இதுல அதுல கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க மீதியெல்லாம் யாரும் வரல அவ்வளோ ஆர்டிஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க அண்ட் பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்து அந்த கதை எப்படி நம்ம வெங்கட் பிரபு சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் ஏன்னா அந்த கதை இந்த கதையை நான் கொண்டு வரலாம் அது மேல நம்பிக்கை வந்திருக்குன்னு சொன்னா அது ஒரு தயாரிப்பாளருடைய தைரியம் நான் இப்பவுமே கமல் சார் சொல்லுவேன் ஏன்னா மகளிர் மட்டும் மாதிரி ஒரு படம் நான் ரேவதி ரோகிணி மார்க்கெட்ல மஸ்டா இல்லாத முழு கதாநாயகர் இருக்கலாம் இவங்க இருந்தாதான் படம் ஓடணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லாத ஒரு டைம்ல எங்களை நம்பி ஒரு கதைய படமா எடுக்கிறதுக்கு அவர் அவ்வளோ தூரம் பிளான் பண்ணி ஒர்க் பண்றாரு எதை வச்சு எங்களை நம்பினார்னே நினைச்சுக்கிட்டு இருக்கேன் பாதி பாரி படத்துக்கு வேலை வரைக்கும் அந்த மாதிரி இப்போ இந்த கதையே பாருங்க அப்புறம் நீரம் ப்ரொடக்ஷன்ஸ் நினைச்சாக்கா எவ்வளோ பெரிய ஹீரோஸை வச்சு எப்பேரப்பட்ட படங்கள் வேணலாம் பண்ணலாம் பண்ணிட்டு இருக்காங்க பட் அட் த சேம் டைம் இந்த ஒரு கதையை நம்பி இப்படி ஒரு படம் எடுத்தாருன்னு நினைக்கும் போது நான் டைம்லாம் சுரேஷ்டன் சொல்லுவேன் எப்படி சுரேஷ் நீங்க எப்படி திங்க் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிடைச்சிருக்கு நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு ஏன் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு படம் ஏன் நீங்க பிளான் பண்ணலை இல்லைம்மா எனக்கு இதயத்துக்குள்ள வந்த கதைகள் பண்ணுவோன்னு தான் எனக்கு ஆசை என் மனசுக்குள்ளார அந்த நம்ம வாய்க்குலேயே அவ்வளோ விஷயங்கள் வெளியே கொண்டாடுறதுக்கு இருக்கும்போது வெளியே போய் என் கதையை தேடுவானே அதனால தான் இந்த ஒரு கதையை எடுத்தேன் அப்படிங்கிறது அண்ட் ஒவ்வொரு சீனும் அந்த ஒவ்வொரு லொக்கேஷனும் ஒரு சாதாரண ஒரு ஃபிலிம் லொக்கேஷன் மாதிரி இல்லை ஷூட்டிங் மாதிரி இல்லைன்னு ஒவ்வொருத்தரும் சொல்றது காரணம் மினிமம் அளவில் இருக்கிற ரூம்ஸ் இல்லை ஷூட் பண்ணியிருக்கோம் அது ஜஸ்ட் அந்த கேமரா மட்டும்தான் விற்க முடியும் அந்த மாதிரி ஒரிஜினல் லொக்கேஷன்ல தான் ஷூட் பண்ணியிருக்கோம் சார் எனக்கு உதவி சொல்றீங்களா அங்கே சொல்றீங்களே தெரியலையே இல்லை நான் தான் என்கிட்ட சொல்ற வேறையா ஓகே ஓகே அந்த மாதிரி நிறைய எடுத்துருக்காங்க அது நீங்கள் பாருங்க நீங்க படம் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இது முழுக்க முழுக்க இயக்குனர் படங்கள் அண்ட் ரஞ்சித்துடைய ஒரு டிசிப்ளின் ஒரு ப்ரொடக்ஷன் டிசிப்ளின் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் சைலண்டா வேலை நடக்கும் ஆனால் அந்த படத்தினுடைய குவாலிட்டிக்காக எந்த குறையும் இந்த படத்துக்கு வைக்க மாட்டார் இன்னும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான் நினைக்கிறேன் இது எடுத்தால் போதுங்கிறது இருக்கவே இருக்காது எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும் ஸோ அவங்க யூனிட்ல நிறைய படம் ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஒரு வாரத்துலேயே அவ்வளோ ஆசை எனக்கு வந்துச்சு ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் அவங்க நிறைய படம் எடுக்கணும் நிறைய ஆர்டிஸ்ட்டை கொண்டு வரணும் அண்ட் சுரேஷ் நீங்கள் ஒரு கிரேட் பர்சனாலிட்டி அண்ட் ரொம்ப தாழ்ந்த டேரெக்ட் உங்களைக்கு பெரிய லெவலுக்கு வருவீங்க கண்டிப்பாக எல்லா மொழியிலையும் படம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய டேரக்டராக அவர் வரணும் எல்லாருடைய வாழ்த்துக்கள் இருக்கணும் எல்லாருக்கும் வந்தவங்க அத்தனை பேருக்கு நன்றி படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கள் கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் சும்மா சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபீல் ஆகும் நன்றி வணக்கம்